கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் அன்னைக்கு வந்து நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு நான் எந்த ஒரு ஒர்க்குமே வந்து பண்ண கிடையாது, எதுவுமே பண்ணலை. எதுவுமே பண்ணாமல் எனக்கு வந்து டென் தௌசண்ட் ருபீஸ் வந்து நான் எனக்கு நான் கிடச்சிருக்கு. ஸோ அதையுமே வந்து என்னோடய ஏடிஎம்மில் வந்து நான் வித்ட்ரா பண்ணிட்டேன். எப்படி நான் பத்தாயிரம் ரூபாய், அதாவது தினமும் இன்றைக்கி மட்டும் இல்லை, நான் தினம் தினமுமே வந்து பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் அப்படிங்கிறத நான் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இதை நான் எது மூலியமாக ஏர்ன் பண்ணுறேன் அப்படின்னா கூகுள் மூலியமாக தான் ஏர்ன் பண்ணுறேன்.
ஜஸ்ட் பன்னெண்டாவது படித்த என்னாலேயே இவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னா, நிறைய பேர் காலேஜ் போயிட்டு எந்த ஒரு வேலையும் இல்லாமல் ஸ்விக்கி ஓட்டிகிட்டு இருக்கீங்க. நிறைய படித்த பெண்கள் வீட்டிலேயே எந்த ஒரு ஒர்க்கும் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ நீங்களுமே வந்து ஏர்ன் பண்ணலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை எல்லாமே நான் ஒரு வீடியோவை நான் ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையிலுமே கடவுள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ அந்த ஒரு வாய்ப்பை தான் நான் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறேன். இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃபே இதில் வந்து செட்டில் ஆகிறதுக்கு, அது ஒரு வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ளார உங்களுடைய வாழ்க்கையே செட்டில் ஆகிறதுக்கு நூறு பர்சன்ட் வந்து கேரண்டி வந்து கொடுக்கலாம். லைஃப் டைம் சப்போர்ட் நான் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் ஆன் டைமில் வந்து நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்குறேன். ஸோ வீடியோ கீழே வந்து இந்த கோர்ஸோட டீட்டெயில்ஸ் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
Hello guys, again welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரன்னிங் ஆகிட்டு இருக்க ஒரு டாப் த்ரீ லோன் அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு லோன் அப்ளிகேஷனில் மஸ்ட் அப்ளை பண்ணும்போது எண்பது பர்சன்ட் பேருக்கு வந்து லோன் அப்ரூவல் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு பேட் சிபில் வச்சுருந்தா கூட ஒரு சில லோன் ஆப்ஸில் வந்து உங்களுக்கு செல்ஃப் எம்ப்ளாய்டு அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து உங்களுக்கு லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு மூணு சூப்பரான லோன் அப்ளிகேஷன் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோக்கான கிவ்வே பற்றி பார்த்துட்டு போயிடலாம். ஜஸ்ட் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே ஒரு ஹாய் அப்படின்னு மட்டும் டைப் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ இரநூறு லைக்ஸ் வந்த உடனே நம்ம ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுடைய ஜிபே அக்கௌண்ட்டுக்கே நம்ம டைரக்டாக வந்து சென்ட் பண்ணிவிடுவோம். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய கிவ்வேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஆனால் கிவ்வே வந்து இது வரைக்கும் அவங்க சொன்ன டார்கெட் வந்து யாருமே ரீச் பண்ணலை, அதாவது எந்த ஒரு வீடியோவுமே ரீச் பண்ணல. ஸோ அதனால இன்னும் கிவ்வே வந்து நம்ம கொடுக்காம இருக்கோம். ஒன்ஸ் வந்து நம்ம எல்லா வீடியோவுமே டெய்லி வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். எப்போ ரீச் ஆகுதோ அந்த டயத்தில் வந்து நம்ம வின்னர் ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணி ஒவ்வொரு வீடியோவிலும் நம்ம சொல்லியிருக்க போல அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம டைரெக்டாக சென்ட் பண்ணி விட்டுருவோம். ஸோ அதே போல் இந்த ஒரு வீடியோவுக்கு நான் சொன்ன கிவ்வே வந்து ஒன்ஸ் இரநூறு லைக்ஸ் இரநூறு கமெண்ட்ஸ் வந்த உடனே நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி விட்டுருவேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க, அப்பதான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு புரியும். ஓகே கைஸ், நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிற லோன் அப்ளிகேஷனோட நேம் வந்து பேமி லோன் அப்படிங்கிற சொல்லிட்டு ஒரு லோன் அப்ளிகேஷன். ஸோ இந்த ஒரு லோன் அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே அந்த லோன் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். லோ சிபில் வச்சிருக்கலாம், இல்லை ரீபேமெண்ட் லேட்டாக பண்ணிருக்கலாம், இல்லை புதுசாக பேன் கார்டு எடுத்துருக்கலாம். நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்கு அப்ளை பண்ண உடனே இந்த ஒரு லோன் அப்ளிகேஷனில் கண்டிப்பாக நூறு பர்சன்ட் வந்து லோன் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இவங்க வந்து ரொம்ப நாளாவே இந்த லோன் அப்ளிகேஷன் இந்த மாதிரி உள்ள நபர்களுக்கு மட்டுமே லோன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன்ஸ் நீங்க கரெக்டா ரீபேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகப்படியான எலிஜிபிள் லோன் அமௌண்ட்டுமே வந்து கொடுப்பாங்க. ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா
ஒரு மூவாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபாய் இந்த டிஸ்டன்ஸ்க்குள்ள தான் உங்களுக்கு லோன் அமௌண்ட் வந்து கிடைக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் எடுத்து ரீபே பண்ணும்போது உங்களுக்கான லோன் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு லோன் அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதம் வந்து ஆன்லைனில் எல்லா டாக்குமெண்ட்டையும் அனுப்பிக்கலாம். ஸோ எந்த ஒரு வெரிஃபிகேஷனும் வந்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஆன்லைனில் எல்லா வெரிஃபிகேஷனையும் பண்ணி முடிச்சலாம். வித்தவுட் டாக்குமெண்ட்ல வந்து பண்ணலாம். அதாவது வந்து நீங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டோ சேலரி ஸ்லிப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வந்து நீங்கள் அப்லோட் பண்ண தேவை கிடையாது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ ஆல்ரெடி நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்தேன். நிறைய டைம் வந்து லோன் எடுத்து வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்சனலாக கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாய் அந்த லோன் அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த இதில் வந்து உங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் கெட் நோ அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நம்ம டச் பண்ணிட்டோம் அப்படின்னா மினிமம் ஆயிரம் ரூபாயில வந்து மேக்ஸிமம் நாலாயிரம் அப்படிங்கிற அமௌண்ட்டை வந்து நம்ம ஸ்க்ரோல் பண்ணி நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நமக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கரெக்டாக பர்டிகுலராக செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு கீழே சி கால்குலேஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா நம்ம எப்போ வந்து எப்போ ரீபே பண்ணணும், ஸோ நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து எவ்வளோ கிடைக்கும், இடையில அந்த ப்ராசஸிங் ஃபீஸ், ஜிஎஸ்டி அப்புறம் எல்லாமே எவ்வளோ அப்படிங்கிறத தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ எல்லாமே கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு லோன் எடுத்துக்கோங்க. ரெண்டாவதாக பார்க்க போகிற லோன் அப்ளிகேஷனோட நேம் வந்து பிரான்ச். இந்த ஒரு அப்ளிகேஷன் மஸ்ட் வந்து இன்டர்நெட்ல லோன் தேடுற எல்லாருமே வந்து தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. ஸோ இதில் வந்து கரெக்டாக நம்ம ரெஜிஸ்டர் பண்ணோம் அப்படின்னா நமக்கான லோன் அமௌண்ட் வந்து எலிஜிபிள் வந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஓப்பன் அதாவது லோன் அப்ளை பண்ணும்போது நீங்கள் சேலரிடு அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் லோன் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மட்டும்தான் வந்து கொடுப்பாங்க. ஒன்ஸ் வந்து நீங்கள் ஒரு ஒரு டைமே நீங்கள் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்து நீங்கள் கட் ரீபே பண்ணிட்டீங்க அப்படின்னா நாலாயிரம் கொடுப்பாங்க. நாலாயிரத்தி எடுத்து எடுத்து ரீபே பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆறாயிரம் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு டைமே நீங்கள் எடுத்து எடுத்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு லட்சம் வரைக்கும் வந்து நிறைய பேருக்கு வந்து எலிஜிபிள் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நானுமே வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் கரெக்டாக எடுக்கிற எடுத்துட்டு அந்த டயத்துக்கு முன்னாடியே வந்து நான் ரீபே பண்ணிடுவேன். ஸோ அதனால வந்து எனக்கு நிறைய இது வரைக்கும் வந்து லோன் இல்லைன்னு சொன்னதே கிடையாது. எப்பவுமே எனக்கு லோன் அமௌண்ட் வந்து எலிஜிபிளாக இருக்கும். ஓகே, இந்த ஒரு லோன் அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் மினிமம் ஸ்டார்டிங்கில் வந்து ஐநூறு ரூபாயிலிருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் வந்து ரெண்டு லட்சம் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கு. ஸோ ரெண்டு லட்சம் அப்படிங்கிறது மேக்ஸிமம் தான். நீங்கள் அப்ளை பண்ண உடனே நீங்கள் அதிகபட்சமாக எனக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் வேணும் அப்படிங்கன்னு இந்த ஒரு லோன் அப்ளிகேஷனை எதிர்பார்க்கறது கண்டிப்பாக கிடைக்காது. நான் சொன்னது பாரு, கொஞ்சமாக தான் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ரூபா அந்த மாதிரி தான் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு டைமுமே நீங்கள் எடுத்து எடுத்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு லோன் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ரீசனபுளான அந்த ப்ராசஸிங் ஃபீஸ் அப்புறம் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது பிரான்ச் ஆப்பை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. நீங்கள் எடுக்க இந்த ஆல்ரெடி இந்த லோன் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். ஸோ எந்த மாதிரி இது வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சமாக பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிற மாதிரி வந்து எலிஜிபிள் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ என்னோட அப்ளிகேஷனுமே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேனே. ஸோ நான் எவ்வளோ லோன் எடுத்திருக்கேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பிரான்ச் ஆப் வந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நானூற்றி பதினேழு ரூபா அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கு. ஸோ அது வந்து நான் பிப்ரவரி எட்டாம் தேதி வந்து நான் ரீபே பண்ணுற மாதிரி வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்வைட் அப்படிங்கிற ஆப்ஷன், சாரி இன்வைட் இல்லை, மேலே ஹோம் பேஜுக்குள்ளார போய்க்கிறேன். ஹோம் பேஜ் உள்ளார போயிட்டு டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரி இந்த இந்த ஆப்ஷன் நான் கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் லோன் அப்படிங்கிற நான் டச் பண்ணேன் அப்படின்னா எனக்கு நான் எவ்வளோ லோன் எடுத்திருக்கேன் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே அந்த இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாயில வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா ப்ராசஸிங் ஃபீஸ் அந்த மாதிரி வந்து எனக்கு எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட பதினாறாயிரம் ரூபாய் என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க. நான் முன்னாடியே சொன்னது போல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்து இந்த லோன் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணிட்டு ரொம்பவே ட்ரஸ்டடான ஒரு லோன் அப்ளிகேஷன். நீங்க எந்த ஒரு லோன் அப்ளிகேஷன் எடுத்துட்டாலும் சரி, ஆர்பிஐல ரிஜிஸ்டர் பண்ணிருக்கக்கூடிய லோன் அப்ளிகேஷன்ல லோன் அமௌண்ட் வந்து கரெக்டாக ரீபே பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ அதனால வந்து அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கோங்க. ஓகே கைஸ், நம்ம மூணாவதாக பார்க்க போகிற லோன் அப்ளிகேஷன் நேம் வந்து மொபிக்விக்ஸ். இந்த ஒரு அப்ளிகேஷன் நான் ஏன் மூணாவது இடத்துல வச்சிருக்கேன் அப்படின்னா, நீங்கள் அதிகபட்சமான லோன் அமௌண்ட் எலிஜிபிள் வந்து நிறைய பேர் வந்து கேட்பீங்க. அதாவது என்னன்னா அப் டு ஒன் லேக்ஸ் அந்த மாதிரி வந்து கேட்பீங்க. ஸோ இந்த ஒரு லோன் அப்ளிகேஷனில் உங்களுக்கு எந்த வித டாக்குமெண்ட்டும் இல்லாமல் ஒன் லேக் வரைக்கும் வந்து உங்களுக்கு லோன் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல வந்து லோன்ஸ் அப்படின்னு ஒரு செக்ஷன் வந்து தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு செக்ஷனை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். அறுபத்தாறாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தோரு ரூபா அந்த மாதிரி வந்து இருக்கு. நான் ஆல்ரெடி வந்து கொஞ்சம் லோன் அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் கிட்ட எடுத்து யூஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால வந்து எனக்கு லோன் அமௌண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒருவேளை நான் ஃபுல் அமௌண்ட் நான் எடுத்து ரீபே பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு மறுபடியும் வந்து அந்த ஒன் லேக் அப்படிங்கிற லிமிட் வந்து எனக்கு எலிஜிபிள் வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்போ நான் இதுக்குள்ளே இருக்க லிமிட்டை மட்டும் தான் வந்து நான் யூஸ் பண்ணிக்க முடியும்.